கெட்ட பழக்கத்தை வைக்காதங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒன்றா இருக்கணும்னு சொன்னால் உன் பக்கத்தில் வர்றதுக்கு அவளுக்கு மனசு அஞ்சக்கூடாது. உண்மையா இல்லையா? நீ ஏழு கொட்டை அழுக்க பக்கத்தில் வச்சுக்கிட்டேன்னா எப்படி வருவா? குடிக்க மாட்டேன்னு என்கிட்ட சத்தியம்னு உன் பொண்டாட்டியை வர வைக்க. நான் குடிக்க மாட்டியா? இன்னைக்கு 6 மணி வரையா? ஆ அதான் நான் பார்த்தேன். காலைல வந்துட்டு வா. 6 மணி வரையா? நம்ம சொன்னால் எவன் கேட்கான்? இப்போ என்னடா செய்யணும்? அவளை வர வைக்கணும். என்ன தொழில் பார்க்குற?
டிரைவர் வேலை செஞ்சு.
டிரைவர் பண்ணா ட்ரங்கன் டிரைவரா? இல்லை, அப்படி கிடையாது. சிரிக்காங்க உன்னை பார்த்து. நிமிர்ந்து உட்காரு. இந்த தோல் பூஜை ரெண்டும் உழையுது. உழையுதா? இடுப்பு கடுக்கு. சில சமயத்தில் ஒன்றுக்கு வர்றது கஷ்டமாக வருது. சர்ன்னு வராமல் டர்க் டர்க்குன்னு வருது. இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? குடியால் வந்த வென முதேவி. கால் வந்துட்டு வா. அவன் உண்மையை சொல்லணும்ல. இப்போ அவன் என்னைக்கு திருந்த போகிறான்? வா பக்கத்தில். 3 மாதம் என்னைய தொடர்ந்து பார்க்கவா. அதுக்காண்டி 3 வாரம் மாதமும் வார வாரம் இல்லை, 3 மாதம் என்னைய பார்க்கவா. 3ஆவது மாதத்துக்குள்ள உன் பொண்டாட்டி வருவா, சேர்ந்து வந்துடுவேன். போயிட்டு வா. அவளுக்கும் ஒரு கோட்டர் வாங்கி கொடு கையோட. நல்லா இருக்கும். என்ன வேற என்ன சொல்ல முடியும்? நீங்கள் எனக்கு வெண்ணியை தாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வீடு பேங்க் சம்பந்தமாக குழப்பம் அடைஞ்சு வந்தவங்க யாரு? வீடு, இடம், பேங்கு, லோன் சம்பந்தமாக குழப்பம் அடைஞ்சு வந்தவங்க யாரு? என்னப்பா என்ன விஷயம்?
வீடு தான் முதுகில் இருக்குது. வீடு சொந்த வீடு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. பேங்க்ல கொஞ்சம் பிரச்சனை.
கால் பேங்கிற என்ன பிரச்சனை?
டைம் ஆகி போச்சு கொஞ்சம் எல்லாம் ரொம்ப.
கால் வந்துட்டு வா. இப்போ நான் உண்மையை சொல்லி தானே உன்னை கூப்பிட்டேன், பொய் சொல்லியா கூப்பிட்டேன்? இன்னொருத்தர காலில் வந்துட்டு வா. அவசரப்பட்டு விழுந்திய சாமியவும் நினைக்கல, எதையுமே நினைக்கல. பே பே பே. மன்னிக்க வேண்டுகிறேன், செய்த தவறுக்கு வருந்துகிறேன், உன்னை சிந்திக்க வேண்டுகிறேன், சந்திக்க வேண்டுகிறேன். பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. தம்பி, பத்திரத்தை படித்து பார்த்தேன்.
சரிங்க.
3 பேருக்கு சார்பான இடத்துல தான் அந்த வீடு.
ஆமாங்க சார்.
அதில் ஓம் பங்குக்குரியதை தானே நான் வச்சிருக்கோம்னு உன் மண்டையில் ஓடுற அறிவுக்கு தகுந்தாற் போல நீ செஞ்சிட்ட.
இப்போ பேங்கில் இருந்து உனக்கு சரியான நேரங்களில் பணத்தை கட்டணும். அப்படி இல்லைன்னா உன்னுடைய இருப்பிடங்களோ அல்லது முதல்களோ பறி போகக்கூடிய நிலைமை வருது. இந்த நிலைகளிலிருந்து உன்னுடைய வீட்டி பணத்தை கொடுத்து காப்பாற்றினா போதுமாடா?
பார்த்துக்கோங்க.
கால் வந்துட்டு வாங்க. சரி, வேற என்ன வேணும்?
நம்ம உடம்புல தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது. 3 பேத்துக்குமே உடம்புக்கு.
யாருக்கெல்லாம்
எனக்கு, என் ஒய்ஃபுக்கு, பையனுக்கு ஏதோ ஒன்று தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கு. மருத்துவ செலவு.
இந்த வரல எப்படி, இந்த வரல எப்படி, அந்த கைட்டு கண்ணை முடிக்கா விட்டுரு. மூச்சு சம்மந்தமான பிரச்சனை ஒருத்தருக்கு இருக்குது, பிரீத்திங். அதே மாதிரி நரம்பு சம்மந்தமான பிணி இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தெய்வங்களுக்கு.
புரியுதா? இதெல்லாம் இயற்கையால் வந்தது தான். இதை நம்ம குணமாக்கிடுவோம்.
சரிங்க
இதுக்கு எதுவும் பேய் கோளாறோ தெய்வ குற்றமோ செய்வன வைவன இருக்குமோன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எவனாவது இருந்தாமன்னா அவனுக்கு பணம் கொடுத்துட்டு வாங்கட. கேட்டிங்களே? அப்படி ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் நல்லாக்கி உங்களை சந்தோஷமாக வாழ வச்சுருவோம்.
சரி சார்.
இந்த அப்படி மகனே, இந்த கனியில் நான் இருக்கேன், வெற்றி உண்டு.
வேலை இப்போ நான் கோயில் சரிங்க. வேலைலாம் கொஞ்சம் சரியாக பண்ணி பண்ணுறேன்.
சந்தோஷமாக செய், நிறைந்த வருமானம் வரும், பணம் கிடைக்கும், புண்ணியம் அடைவாய்.
நன்றி சார்.
என்னை 5 முறை பார்க்கவா, செல்வத்தோடு இருப்பேன், நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
கர்மசாமிக்கு சரி, எல்லாரும் அங்கே போய் உட்காருங்க, வாரேன். மணி 1 ஆகிடுது.